December 28 captain Vijayakanth அவர்களுக்கு குருபூஜை நடைபெறுகிறது. இந்த குருபூஜையில் கலந்து கொள்வதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருக்குமே அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குருபூஜை கோயம்பேடில் இருக்கும் அலுவலகத்தில் மிக பிரமாண்டமாக நடைபெறும். இந்த குருபூஜைக்கு கலந்து கொள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிலையும் மற்றும் அழைப்பும் கொடுத்திருக்கிறாங்க பல தலைவர்களுக்கு. இன்றைய தினத்தில் அண்ணாமலை அவர்களை சந்தித்து நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மைத்துனர் எல்கே சுதீஷ் மற்றும் பலரும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அண்ணாமலை அவர்களுக்கு குருபூஜையில் கலந்து கொள்ளுமாறு. இவர் கேப்டன் மறைந்த உடனே தீவுத்திடலில் இடம் கொடுன்னு சொன்ன ஒரு ஆள் இவர் தான். கேப்டன் மறைந்த உடனே அங்கே வந்துட்டார் ஒரு இளைஞர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நல்ல ஒரு நட்பு. ஒரு டயத்தில் அவரை ஹேண்டில் பண்ணும்போது ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு தைரியமான சில விஷயத்தை கேப்டன் விஜயகாந்த் எடுத்து கொடுத்துருக்காரு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குருபூஜையில் பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அரசியல் வேறு, நட்பு வேறு, கட்சி வேறு, குடும்பம் வேறு அப்படிங்கிற அளவு கேப்டன் விஜயகாந்துக்கு என்று உண்டு. அதே பண்பு குணங்கள் பிரேமலதா விஜயகாந்த், விஜயபிரபாகரன், எல்கே சுதீஷ் எல்லாருக்கும் இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் குருபூஜைக்கு கலந்து கொள்ளும் அரசியல் தலைவர் பார்த்திங்கன்னா பெரும் பெரும் தலைவர்கள் எல்லோரும் டிசம்பர் 28.